ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெக்ஸில் எதை பற்றி பார்க்க போறோம்னா முக்கியமாக ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா சேர்மனுக்கும் மேனேஜிங் டைரக்டரோட நடந்த பேச்சுவார்த்தையில் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ரெண்டு, gangman களப்பணியாளரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி தேமுதிக அறிவித்த கோரிக்கை, அதுக்கான ரிலீஸ் பண்ண லெட்டர் பேட், அது ரெண்டுமே தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மீட்டிங் என்னென்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது தேமுதிக ரிலீஸ் பண்ண லெட்டர் பேடை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் மீட்டிங்கில் என்ன பேசினாங்க அப்படின்லாம் பார்த்துடலாம். மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா புதுசாக போஸ்டிங் கால்ஃபர் வரப்போகுது. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருப்போம், நியூ போஸ்டிங் வரப்போகுது வரப்போகுதுன்னு. கண்டிப்பாக மார்ச்சுக்கு அப்புறம் மார்ச்சில் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஆல்ரெடி tnpsc approval போயிடுச்சு அப்படின்ட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா களப்பணியாளர் போட போகிறது கிடையாது. ஜேஇ, டிஏ, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி போஸ்டிங் தான் ஃபில் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது ஐடி ஃபில் பண்ணுவாங்க. ஐடி ஃபில் பண்ணுறதுக்கு ஏப்ரலுக்கு மேலே ஆயிரும். ஐடி ஃபில் வேக்கண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். ஜேஇ, டிஏ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் போ போஸ்டிங்லேருந்து ஆயிரத்தி இரநூறு போஸ்டிங் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா gangman டு ஹெல்ப்பராக மாற்றுறதுக்கான அப்ரூவல் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்மள மாற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தையில் இதை பற்றி பேசியிருந்திருக்காங்க. நம்ம ஊர் மாற்றத்தையும் இதை பற்றி கேட்டிருக்காங்க. கூடுதலாக பத்து சதவீதம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காங்க. விடுபட்ட gangman ஐ பற்றியும் பேசியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரியே தான் வச்சுருக்காங்க. நாங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னோட பெஸ்ட் சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ நீங்கள் விடுபட்ட gangman இருந்தீங்கன்னா அடுத்து வரப்போகிற எக்ஸாமுக்கு தயாராகுங்க. அதை தான் நான் சொல்லுவேன். இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இது போட்டால் நல்லது, போடலாட்டி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மூவ் ஆன் பண்ணுங்கள். இதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டீங்க. நம்ம ஆரம்பத்தில் சொல்கிறது இதுதான், பேச்சுவார்த்தையில் இதுக்கு புடி கொடுக்குற மாதிரி பேசலை அப்படின்றது தான் உண்மை. காலதாமதமாகும். இதுக்கு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக முறையில் அடுத்த எக்ஸாம் உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு அமையும். ஆனால் இவங்க வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோன்னு தான் சொல்லியிருக்காங்க. எடுக்க மாட்டோம் அப்படின்றது சொல்லவே கிடையாது. எடுக்க சொல்லி வலியுறுத்திருக்காங்க நிறையா தொழிற்சங்கங்கள். இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒப்பந்த தொழிலாளர்களையும் நாங்கள் எடுக்க சொல்லி சில பேர் கோரிக்கை வச்சுருந்துருக்காங்க. அது எல்லாமே ஒரு கண் துடைப்பு மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஒரு பேச்சுக்கு அவங்க எல்லாத்தையுமே எடுக்கிற எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வு எயித்து பே கமிஷன் வரப்போகுது. அதை ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஊதிய உயர்வு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்மலாம் பார்த்திங்கன்னா gangman நண்பர்கள் எல்லாத்துக்கும் குறைஞ்சது முப்பதாயிரம் ரூபாய் மினிமம் வாங்குவாங்க அப்படின்றது என்னோடய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த மீட்டிங் வந்து இதை பற்றி நிறையாவே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்து பதினஞ்சாந்தேதி, அதுக்கடுத்த மாதம் ஒன்றாந்தேதி மார்ச் ஒன்று அடுத்தது மீட்டிங் இருக்குது. எல்லாமே gangman களப்பணியை மாற்ற சொல்லி சொல்லுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. விடுபட்ட gangman ஐயும் எடுக்க சொல்லி சொல்லுவாங்கன்னு ஒரு வழி வற்புறுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அதையும் பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தொம் தேமுதிக வந்து ஒரு லெட்டர் போட்டுருக்காங்க. அதை என்னென்னு பார்த்துடலாம்.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர gangman நண்பர்களை களப்பணியில் மாட்ட சொல்லி தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துலேருந்து ஒரு லெட்டர் பேட் கொடுத்துருந்தாங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர கேங் நண்பர்களை களப்பணியில் மாற்ற சொல்லி தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. லெட்டர் பேடில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கவன ஈர்ப்பு போராட்டத்தை வந்து gangman சார்பாக எல்லாம் நடத்தியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களை கூடிய சீக்கிரத்தில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறோம், அதில் வந்து உங்கள் குறைகளை நேரில் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் லக்கானி, பழைய முன்னாள் சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டர். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இருபத்தி அஞ்சு இந்த டேட்டில் வந்து மற்ற சங்கங்களை தோ பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஆனால் வந்து gangman சங்கத்தை வந்து கூப்பிடவே இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு மேலே ஃபீல்டு ஒர்க்கு வந்து வேக்கண்ட்டாக இருக்கிறப்ப ஏன் உங்களை எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. gangman எடுத்தது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறநூற்றி பதிமூணு பேரும் குழி எடுக்கிறதுக்கும் கம்பவுண்டருக்காக மட்டும்தான் எடுத்தாங்க. ஆனால் அவங்கள எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஇ ஃபோர்மேன் சொல்கிற வேலையை எல்லா வேலையும் செய்கிறனால தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூணு நண்பர்கள் நம்ம கூட இல்லை, இறந்துட்டாங்க. இதனால் அவங்க மாதிரி விபத்து ஏற்படுறதுக்கு காரணமே அவங்க அவங்க மேலே உயர் அதிகாரிகள் பண்ணுற தப்புனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. அவங்கவுங்க வேலையை அவங்க மட்டும் பார்த்துருந்தாண்டா இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. குடிச்சிட்டு சேர்த்தா பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க, ஆனால் மின்சார வாரியத்தில் மக்களுக்காக மின் சேவை பண்ணி இறந்தவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்றத ஸ்ட்ராங்காக மென்ஷன் பண்ணுறாங்க. அரசு அவங்களோட விதிமுறையில் ஒரு தடவை தளர்வு பண்ணி பிபி நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மஸ்தூர்லேருந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணி மேலே எடுத்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி gangman நண்பர்களையும் களப்பணியாளரை மாற்றி கொடுக்கணும் அப்படின்ட்டு தமிழக அரசுக்கு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you so much.